பால்முனீஸ்வரன் அறக்கட்டளையிலிருந்து பால்முனி சித்தன். பால்முனீஸ்வரன் ஆலயம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் மேல்மருவத்தூர் அருகில் உள்ள புறங்கால் கிராமத்தில் இந்த ஆலயம் இருக்கு. இங்கே பால்முனீஸ்வரர் தான் மூலவர். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களிலே அதீதமான சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி. ஆனால் அசகர்ம பிரயோகங்களுக்காக அம்மா எனக்கு கருணுடன் அருள் செய்தது. இதோ பாருங்க, இங்க காளிகா தேவி, சுடலவன காளி, அம்மா சுடலவன காளி இருக்காங்க. நாகதேவதை பால்முனீஸ்வரன் ஆலயம். இது பாருங்க, எளிமையான ஒரு ஆலயம், ஆனால் வலிமையான பரிகாரம், அஷ்டகர்ம பிரயோகங்கள். எங்களிடத்திலே வந்து மக்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, கடல் தாண்டி இருந்தாலும் சரி, மக்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய பிரயோகங்கள் துல்லியமான முறையிலே இருக்கும். நாங்கள் காணிக்கைக்காக வேண்டி தொழில் செய்யவில்லை. அசகர்ம பிரயோகங்கள், சித்தர் வழி மாந்திரிகம், சித்தர்களையும் சிவன்களையும் வணங்கி இதன் மூலம் மக்களுக்கு தேவையான பரிகாரங்களை செய்து வருகிறோம். எங்களிடத்திலே குழந்தை இல்லாதவர்கள், குழந்தை இல்லாத தம்பதிகள், சொல்ல போனால் மலடாக இருப்பவர்களையும் கூட ஒரு கரு உண்டாக்கி இங்கே ஆட்சி செய்கிறாள் அம்பாள் சுடலவன காளி மயான ருத்ரி அம்மா தேவி. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடைக்கான பரிகாரங்கள், கல்வியிலே மந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகள், கடை வியாபாரம் தொழில் ஸ்தாபனங்களிலே தொடர்ந்து பின்னடைவுகள் வந்து கொண்டிருக்கிறது, அதை சரி செய்கிறோம். அரசியல் வட்டாரத்திலே பல முறை முயன்றும் தோல்வி தழுவுகிறவர்கள், அது மட்டுமல்லாமல் ஒரு கிராமத்தை ஆளுகிற திறன், மக்களுக்கு ஆளுமை திறன், இவைகளை எல்லாம் தாந்திரிக முறையிலே மாந்திரிக முறையிலே எந்திரங்கள் எழுதி பிராண பிரதிஷ்டை செய்து தருகிறோம். My, அஷ்டகர்ம my, 8 விதமான ஒரு கர்மத்திற்கும் தேவையான மைகள் நாங்கள் தயார் நிலையிலே செய்து உருவேற்றி வைத்திருக்கிறோம். வசியம், தொடு வசியம், அந்த மையை அப்படியே தொட்டு ஒருவர் மேலே நமக்கு யார் வசியமாக வேண்டுமோ, யார் அடிபணிய வேண்டுமோ அவர்களிடத்திலே அந்த மையை நாம் சிறிது உடலிலோ உடையிலோ உச்சந்தலையிலோ நாம் தடை விட்டோமானால் அவர்கள் உங்கள் சொல்லுக்கு இணங்கி நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இது நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு சமூகத்திற்கு கட்டுப்பட்டு நாங்கள் இந்த மையை கேட்கிற நபர்களுக்கு கேட்கக்கூடியவர்களின் பெயர்களை உச்சரித்து உரியேற்றி தருகிறோம். பால்முனீஸ்வரனாலயம் அறக்கட்டளையிலிருந்து மருந்து, உள் மருந்து, அடங்காத பிள்ளைகள், தகாத உறவினிலே திருமணம் செய்ய துடிக்கின்ற பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் அவர்களுக்கு, இல்லை தகாத உறவில் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணுக்கு அவர்களை வசியப்படுத்துவதற்கான மை மருந்து, வசிய மருந்து, எந்திரங்கள், தாயத்துக்கள் எழுதி பிராண பிரதிஷ்டை செய்து உரியேற்றி தருகிறோம். நீங்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கூட எந்த திசையிலே எந்த இடத்திலே இருந்தாலும் நீங்கள் இருக்கின்ற இடத்திலே உங்களுக்கான பலன்களை எங்களால் துல்லியமாக சொல்ல முடியும். தயவுசெய்து பரிசித்து பார்ப்பதற்காக தொடர்பு கொள்ள வேண்டாம். கர்ம பலனால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொள்ளலாமா, வாழ்வாதாரம் இல்லையே என்று ஏங்குபவர்களும், காதலிலே தோற்றவர்களும், தாம்பத்திய வாழ்க்கையிலே தோற்றவர்களும், அண்ணன் தம்பி சகோதரர்களால் சொத்து சுகத்தை ஏமாற்றப்பட்டவர்களும், பொய்யான வழக்குகளிலே சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களும், பொய்யான நபர்களால் ஏமாந்து தீய செயல்களுக்கு அடிமையானவர்களும், மதுபோதை, புகைப்பழக்கம், இப்படி அனைத்து பழக்கங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக பால்முனீஸ்வரன் அறக்கட்டளையிலிருந்து பால்முனி சித்தனாகிய நான் அஷ்டகர்ம பிரயோகங்கள் அத்தனையும் நாங்கள் செய்து தருகிறோம். நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, கேன்சர், கர்ப்பப்பை பிரச்சனை, நீர்க்கட்டி பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு அதை மருத்துவம் மூலமாக, நாட்டு மருத்துவத்தின் மூலமாக குணப்படுத்தி தருகிறோம். பெரும்பாலும் அதிகபட்சமாக ஆலோசனை தருகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாந்திரிகம் கற்றுக்கொள்ள எத்தனையோ மக்கள் ஏமாந்து போகிறார்கள். வாக்கு சொல்லுவதற்கு பல இடத்திலே முயற்சி பண்ணி பணம் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். பல இடத்திலே முயற்சி செய்து எத்தனையோ புக்குகளை வாங்கி, நூல்களை வாங்கி படித்தும் சித்தி செய்ய முடியாமல் எத்தனையோ பேர் தோல்வியில் அடைந்திருக்கிறார்கள். தீட்சை இல்லாமல் எத்தனையோ பேர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சகல வித்தையும் தெரிந்தவர்கள் எல்லாம் அதை செய்தும் பல என்று சித்தியாகாமல் தோல்வியை தழுவி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரே கேள்வி, ஒரே பதில்: மனம் தூய்மையானால் அனைத்தும் செம்மையாகும். குறிப்பிட்ட தெய்வம் மட்டுமல்லாது உன் உடலிலே இருக்கக்கூடிய தெய்வத்தை நீ ஆய்ந்து உன்னையே நீ வணங்கி உன்னிடத்திலே இருக்கக்கூடிய அறிவுகளையும் ஞானத்தையும் நீ வெளிப்படுத்த உன்னுள்ளே நீ ஆழ்ந்து மனக்கண் மூலம் தியானம் செய்து உன்னுடைய குலதெய்வத்தையும் உன்னுடைய பெற்றவர்களையும் உன்னுடைய மூதாதையாரும் வணங்கி ஆணை முகத்தனாம் ஐங்கரனை தொழுது உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி நீங்கள் ஏட்டிலே படித்தாலும் ஒலிபெருக்கியிலே கேட்டிருந்தாலும் அல்லது புகைப்படங்களிலே பார்த்திருந்தாலும் எந்த விதமான ஒரு நூல்களிலே நீங்கள் செய்ய அஷ்டகர்மங்களை நீங்கள் கற்றிருந்தாலும் கூட அந்த நூலை குருவாக மதித்து அதற்கு நமக்கு அவர்களை தொழுது ஆசி பெற்று செய்யலாம். அதிகபட்சமாக மக்கள் எல்லாம் எந்த ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்றாலும் கூட அதிகாலை வேளையிலே 3:40 குறிப்பாக 6 மணிக்கு உள்ளாக இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே வாயெல்லாம் சுத்தம் செய்து மனதெளிவுகளை சுத்தமாகி கழிவுகளை வெளியேற்றி பிராண முயற்சி எடுத்து நீங்கள் தியானத்திலே அமர்ந்து உங்களில் உள்ளிருக்கும் இறைவனை காண ஐங்கரனா விநாயகனையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வணங்கி முயற்சி செய்து பாருங்கள். கோடியும் ஆயிரமும் லட்சங்களையும் கொட்டி கொடுத்து நீங்கள் எந்த விதமான மாந்திரிகங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டாம். உங்களிடத்திலே இருப்பது உங்களிடத்திலே திருப்பி வாய்க்கும். சுழற்சி முறைதானே வாழ்க்கை. ஆகவே பால்முனீஸ்வரன் அறக்கட்டளையிலிருந்து பால்முனிய சித்தனாகிய நான் இவ்வளவு விஷயங்களையும் தெளிவுற நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய சேனலை கவனித்து கொண்டு வாருங்கள். அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வாருங்கள். கட்டணம் இல்லாத ஆலோசனைகள் எங்களிடத்திலே உண்டு. ஞானம் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஞானத்தை உருவாகக்கூடிய ஆற்றலை நான் வெளிப்படுத்துவேன். நானே சிவனாகவும் சித்தனாகவும் பால் முனீஸ்வரனாகவும் நான் தங்களிடத்திலே இருக்கிறேன். ஆகவே என்னிடத்தில் உள்ளதை நான் அறிந்ததை மக்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறேன். நம்பிக்கை உள்ளவோ என்னிடத்தில் வாருங்கள். நன்றி. ஓம் நம சிவாய, சிவாய நம சிவாய.